ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இருபத்தி ஓராவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் இருபத்தி ஓராவது பட்டமளிப்பு விழா ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமாகிய எஸ் மலர்விழி தலைமை தாங்கிய பட்டமளிப்பு விழாவில் கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் கே ஆதித்யா துவக்கி வைத்தார். இதில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அலுவலர் முனைவர் கே சுந்தரராமன் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜே ஜெனட் அனைவரையும் வரவேற்று கல்லூரியின் ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார். கல்லூரி உள்கட்டமைப்பு, சமூக மற்றும் ஆராய்ச்சி மதிப்பீட்டுகளின் அடிப்படையில் இக்கல்லூரி உலகளாவிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பெற்ற உயர் தர வரிசைகளையும் விருதுகளையும் பேராசிரியர்களின் சாதனைகளையும் பட்டியலிட்டார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக டாடா கன்சல்டி சர்வீஸ் நிறுவனத்தின் பிராந்திய தலைவர் கணேஷ் திருநாவுக்கரசு கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கிடையே சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு கல்வியில் மிக சிறந்து விளங்கிய உயர் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் வாழ்த்து பெற்றனர். இவ்விழாவில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் டீன்கள், பல்வேறு துறைகளின் தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.